புதுச்சேரி கொலை நகரமாக மாறிவிட்டதாக காங்கிரஸ் எம்பி கண்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், புதுச்சேரியில் ரங்கசாமி ஆட்சிக்கு வந்த பின்பு கொலை கொள்ளைகள் சர்வ சாதாரணமாக நடைபெறுவதாகவும் கூலிப்படைகளின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த ஆட்சியை தூக்கி எறிவதற்கு மக்களை திரட்டி வரும் இருபத்தி ஏழாம் தேதி போராட்டம் நடத்தப்படும் என்றும் கண்ணன் தெரிவித்தார். புதுச்சேரியில் நடைபெறும் கொலைகள் குறித்து நீதிபதி தலைமையிலான விசாரணைக்கு அரசு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் புகார் அளிக்கப் போவதாகவும் தெரிவித்தார்.
நமது புதுச்சேரியிலே உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலை, யாருடைய உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாத நிலை திரு என் ரங்கசாமி அவருடைய ஆட்சியிலே நடப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. இதற்கு ஒரு நீதிபதி தலைமையிலே பாரபட்சமற்ற விசாரணையை நடத்தி அந்த விசாரணையிலே யார் யாரெல்லாம் சேர விரும்புகிறார்களோ அவர்களை சேர்த்துக் கொண்டு இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று நான் இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன். மத்திய அரசிடம் உள்துறை அமைச்சரிடமும் முறையிடுவேன்.
புதுச்சேரி முழுவதும் சுகாதாரமற்று இருப்பதால் நோய் பரவ துவங்கியுள்ளதாகவும் போர்க்கால அடிப்படையில் துப்புரவு பணியை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அரசுக்கு கண்ணன் வலியுறுத்தினார்.